இப்பவே தம்பி எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஆண்டவனை அடையணும், இல்ல நான் அறிவோடு நடக்கணும், இல்ல நான் புலன்கள் எல்லாம் என் வசத்தில் இருக்கணும், இந்த முயற்சியெல்லாம் நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எடுத்துக்கிறேன், இப்ப முடியாது, இப்ப வேற வேலை இருக்கு, 60 வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு வச்சுக்கிறேன்னு சொல்றாங்களே தம்பி, இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய அறியாமை. அப்போ உடம்பு வழங்காது, மனசு பழகிப்பட்ட விஷயங்களிலிருந்து அது திரும்ப மீட்கவே முடியாது. அது எது பழகிருச்சோ அதுலயே நின்று போயிடும். மோட்சத்துக்கும் மோசத்துக்கும் மனசுதாண்டா காரணம். பழைய கோயில் விட்டத்திலே வவ்வால் தோரணம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மனசு எதில் தான் பழகிருச்சோ அதுலயே லயிச்சு போகும், அதை நீ மீட்க முடியாது. இதுக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுன்னாரு. என்ன சார் அப்படின்னு கேட்டா, ஒரு 80 வயது முதியவர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, கிழவர், 80 வயசு அவருக்கு. ஒரு 20 வயசு பையன் போய் அவர்கிட்ட கேட்கறான். 20 வயசு பையன் அந்த 80 வயசு கிழவர்கிட்ட கேட்கறான்னா, ஐயா எனக்கு இந்த காம விகாரங்கள் தாங்க முடியவில்லை, என்னால் இந்த புலன்களை அடக்க முடியவில்லை, இது எந்த வயசுல தீரும் ஐயா அப்படின்னாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம், தம்பி குறைஞ்சது ஒரு 81 வயசாவது ஆகணும்னாராம். பாருங்க கதை எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அதனால இருக்கும் போதே, இந்த உணர்வு வரும்போதே, நாம் படிப்பினை பெறும் போதே, நல்ல விஷயங்கள் நம் காதில் விழும்போதே இந்த முயற்சியில் ஈடுபட்டால்தான் நாம் விடுதலை பெற முடியுமே தவிர மற்றபடி ஏதோ ஒரு காலத்துல இதெல்லாம் அப்புறமா பண்ணிக்கிறேன்றதுதான் முடியாது. அறம் பிறகு செய்து கொள்ளலாம் என்று நினைத்துக் கொள்ளாது என்று திருவள்ளுவர் அறன் வலியுறுத்தலிலே நமக்கு எச்சரிப்பார். அதே போல்தான் இது. மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார். அப்புறம் என்னாச்சு, என்னமோ வலிக்குதே இங்க இடது பக்கம்ன்றாராம். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். எவ்வளவு அழகா ஒரு வீடியோ காட்சி மாதிரி காமிக்கிறார் பாருங்க. இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். இடது பக்கம் ஏதோ வலிக்குதே அப்படின்னாராம். கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே முடிச்சிடுறார். திரும்ப வாங்க பாட்டுக்கு. அடப்பண்ணி வைத்தார், சமைக்க சொன்னார், அடிசலை உண்டார், எல்லாம் இருக்க வெறும் சோற்றை மட்டும் உண்டார். மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், அந்த வயதிலும் இளைய மனைவியோடு காம நினைப்பில் இருந்தார். அப்புறம் இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். இடது பக்கம் ஏதோ வலிக்குதே என்றார். என்னாச்சு, கிடக்கப்படுத்தார்னார் பாருங்க. அவ்வளவுதான், கிடக்கப்படுத்தார். இனிமே எழுந்துக்க முடியாது. எழுவதற்காக படுக்கவில்லை, கிடக்கப்படுத்தார், கிடந்து ஒழிந்தார். அப்படி கிடந்து ஒழிந்தாருங்கிறார். ஒரு முறை பிறப்பு, ஒவ்வொரு கணமும் மரணம். இதுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம நினைவில் இருக்கக்கூடியது அதுதான். ஒரு முறை பிறப்பு, ஆனால் ஒவ்வொரு முறையும் மரணம். இதுதான் ஜெயகாந்தன் சொல்வார், ரொம்ப அற்புதமா ஒரு கதையில சொல்லும் போது சொல்லுவார், நம்ம வாழும்போதே என்னெல்லாம் அறியணுமோ அதை அறிந்து கொண்டு விட வேண்டும். வாழ்வின் எல்லையில போய் நின்று வாழ்வின் இறுதியில இந்த அறிவு நமக்கு தோணிச்சுன்னு வச்சுங்க, அதனால பயன் இல்லை.
அறிவு எப்ப சுமையாகி போகிறது, அறிவு எப்பொழுது வருந்தத்தக்கதாகிறதுன்னு கேட்டீங்கன்னா, அறிய வேண்டிய தருணத்தில் அறியாமல் அறியும் பொழுது அறிவு சுமையாகிறது. அறிய வேண்டிய தருணத்தில் அறியாமல் வாழ்க்கை முடிகின்ற கட்டத்தில் தோன்றுகின்ற அறிவு நமக்கு வருத்தத்தை உண்டு பண்ணுகிறதே தவிர நமக்கு எந்த விதமான பயனையும் தருவதில்லை. ஜெயகாந்தன் கேட்பார், சாவிலே பிறந்த ஞானம் வாழவா பயன்படும். சாவிலே பிறந்த ஞானம் வாழவா பயன்படும், பயன்படவே படாது. அது இருக்கும்போதே இதையெல்லாம் அறிந்து கொண்ட விட வேண்டும். அதுக்காகத்தான் திருமந்திரத்துல திருமூலரை திருப்பி திருப்பி சொல்கிறார். இப்போ மன்றத்தே நம்பின்னு ஒரு பாடல் வரும். அதுல அப்பா ஊங்கொட்டலையே அப்படின்ற மாதிரி குழந்தை அப்பான்னு கூப்பிட்டா அப்பா சொல்லணும் இல்லை, சொல்லலையே, அவ்வளவுதான் மரணம். கூப்பிட்டான், அப்ப என்னன்னு கேட்டாரு, அப்போ இருந்தாரு தெரியுது. கூப்பிட்டோம், அவர் ஊங்கொட்டல, அதோட போச்சு, அவ்வளவுதான். பட்டினத்தார் தன்னுடைய இறுதி நாள்ல திருவொற்றியூர்ல வரும்பொழுது குழந்தைகளோடு ஒரு விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தாராம். என்ன விளையாட்டு தெரியுமா? குழந்தைகள் அந்த வண்ணாஞ்சால் சொல்லுவாங்க. அந்த வண்ணாஞ்சாலில் போட்டு அவர் மூடணும். அவர் இப்படி இருக்கார் வச்சுங்க, இந்த வண்ணாஞ்சாலை போட்டு அவரை மூடணும். அது ஒரு கொப்பரையை கூப்புற வச்ச மாதிரி இருக்கும் வச்சுங்களேன், அதை வச்சு அப்படி மூடணும். மூடினா அவர் என்ன செய்வாராம், அங்கேருந்து எழுந்துக்கு வரான். எங்கடா இந்த வண்ணாஞ்சாலை விட்டு திறந்து பார்த்தாங்கன்னா அவர் அங்க இருக்க மாட்டார். ஆனா அங்கேருந்து டே குழந்தைகளா அப்படின்னு கை தட்டு வரான், அங்க இருப்பாராம். உடனே எல்லா குழந்தைகளும் அவர்கிட்ட திரும்ப வரும், சரி இங்க மூடு அப்படின்னா, இங்க மூடுனா அங்க எழுந்துக்கிறாராம். இப்படியே விளையாட்டு. ஒரு வாட்டி மூடினாங்க, எங்கேயும் எழுந்துக்கல. எங்கடான்னு திறந்தாங்க, லிங்கம் மட்டும் இருந்தது. அதுதான் நம்ம திருவொற்றியூர்ல காணக்கூடிய பட்டினத்தார் சமாதி. அப்படியே தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்கின்ற திருமூலரின் வாக்கினை அப்படியே மெய்ப்பித்தவர், நேர்ப்பித்தவர். இன்றும் அதற்கு சாட்சியாக அந்த லிங்கம் பட்டினத்தார் சமாதி திருவொற்றியூரிலே நமக்கு காண கிடைக்கிறது. அதே மாதிரி ஆசந்தி ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு பாசந்தி சுட்டு பலி அட்டினார்களேங்கிறார். அதாவது நாம் முன்னும் இருப்போம், முன்னும் இருந்தோம், பின்னும் இருக்கக்கூடும், ஆனால் மூண்டெறியும் உடல் நாம் அல்ல. இதைத்தான் சொல்லுவாங்க, முன்னும் இருந்தாய் பின்னும் இருப்பாய், மூண்டெறியும் உடல் நீ அல்ல என்பதே நமக்கு காட்டப்படுகின்ற படிப்பினை. ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு, பாடை மேல வச்சு, அதான் ஆசந்திங்கிறார். பாடை மேல் வைத்து அமைய அழுதிட்டு ரொம்ப சிறப்பாக எல்லோரும் அழுவார்கள். அந்த சமயத்துல துக்கம் அனைவரையும் பாதிக்கின்ற தருணம். ஒருவருக்கு அழுக வந்தா இன்னொருத்தருக்கும் அழுக வரும். ஒருவர் ஒரு செய்தியை சொன்னா இன்னொருத்தர் இன்னொரு செய்தியை சொல்லுவாங்க. இப்படி மாத்தி மாத்தி அது வரும். ஆனா பாசந்தி சுட்டு பலியட்டினார்களே, அதோடு முடிஞ்சு போச்சு.
இன்னொரு இந்த அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the பாடி சொன்னாரு, ப்ராசஸ் ஆஃப் டெத் சொல்றாரு பாருங்க. டெத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுங்கிற சொன்னாரு. ப்ராசஸ் ஆஃப் டெத், கைவிட்டு நாடி கருத்தழிந்து அச்சு அற நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினர் மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே அப்படிங்கிறார். பாருங்க, கைவிட்டு நாடினா நாடி கைவிட்டு, நாடி பிடிக்கும், நாடி கைவிட்டு, நாடி போச்சு. மருத்துவர் வந்து பாக்குறாரு, நாடி பிடிச்சு பாக்குறாரு, நாடி கைவிட்டு போச்சு, அதனால கைவிட்டு நாடிங்கிறாரு. கருத்தழிந்துங்கிற, கருத்தழிந்து என்ன? நினைவு பிசகி போகுது. அந்த கடைசி தருணத்துல பல பேருக்கு வந்து நினைவு பிசகி போகுது, எதிர யார் இருக்காங்கன்னு தெரியல, தாறுமாறாக தோன்றுகிறது. இன்னொன்னு, பேச முடியாம, ஏதோ பேசணும் போல வருது, ஆனா பேச முடியாம போகுது. அந்த பேச முடியாமல் போவதனால் துக்கம் ஏற்படுகிறது. என்னமோ சொல்ல வராரு, ஆனா அவருக்கு சொல்ல முடியல, பேச்சு வரல. அது வந்து வாழ்வினுடைய கடைசி தருணம். அப்போ அந்த தருணம் முழுக்க வாழ்ந்த வாழ்க்கை துக்கமாக வந்து தொக்கி உட்காரு. சிந்து பாத்து முதுகுல கிழவன், கழுத்துல கிழவன் உட்கார்ந்த மாதிரி அப்படி வந்து உட்காரு. அதை அவ்வளவு அழகா சொல்றாரு பாரு, கைவிட்டு நாடி கருத்தழிந்து. இது எங்க ஊர்ல இன்னொன்னு சொல்லுவாங்க, தந்திரிம்பாங்க. தான் திரிந்து போதல், தலை திரிந்து போதல். என்ன நினைக்கிறோம், என்ன பேசுகிறோம், அதாவது சிந்தனை அதுல ஒரு சீராக இல்லாமை, அப்புறம் சொல்லு, சிந்தனைக்கும் சொல்லுக்கும் வந்து ஒரு இணைப்பு இல்லாமல் பேசுதல், இது வந்து தந்திரின்னு கலோக்கியலா சொல்லுவாங்க எங்க ஊர்ல. கைவிட்டு நாடி கருத்தழிந்து அச்சு அற, உயிரினுடைய இயக்கம் நீங்கி போகிறது, அதாவது பிராணசக்தி வெளியேறி போகிறது. நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினர், அந்த பஞ்சபூதங்கள் ஒடுங்கி போயின, ஐம்புலன்கள் ஐம்பொறிகள் பொறிகள் அவிந்து போயின, ஐம்புலன்கள் ஒடுங்கி போயின. மையிட்ட கண்ணாலும் உன்னை பிரியேன் என்று சொன்ன மனையாளும் மாடும், அதாவது வருந்தி ஈட்டிய செல்வமும் இருக்கவே, அவை அங்கே இருக்க உயிர் நீங்கி போகிறது, மெய் விட்டு போக விடை கொள்ளுமாறே என்கிறார். இதுல எது மெய்? மெய்யென்று மேனியை யார் சொன்னதுன்னு கேட்பார் வாலி. அதனால மெய் விட்டு போக விடை கொள்ளுமாறே, இந்த மெய் உடம்பாகிய பொய்யாகிய மெய் அப்படியே இருக்க, மையிட்ட கண்ணாளாகிய மனையாள் அங்கே இருக்க, வருந்தி ஈட்டிய அந்த செல்வம் இருக்க, கருத்தழிந்து நினைவு பிசகி அச்சு அருந்தது போல் இந்த பிராணன் வெளியே சென்று விடை கொள்ளுகிறது உயிர் என்கின்ற பறவை. கைவிட்டு நாடி கருத்தழிந்து அச்சு அற நெய்யட்டிச் சோறுண்ணும் ஐவரும் போயினர் மையிட்ட கண்ணாளும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே. இந்த மெய்யில், பொய்யாகிய மெய்யில் எது மெய் என்பதை காண வேண்டும். அப்படி நாம் காண வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒற்றை கருத்தை மிகவும் மிகவும் வலியுறுத்தி மீண்டும் மீண்டும் பலவித வண்ணங்களில் காட்டி நமக்கு புகட்டுகின்றார் திருமூலர்.
நாம் யாக்கை நிலையாமை என்கின்ற பாடத்தில் நிலைத்து நிற்போமானால், அதை சரியாக வாங்கிக் கொண்டு கற்போமானால், இந்த நிலையாமைக்குள்ளே இருக்கின்ற நிஜத்தை நாம் கட்டாயம் கற்றுக்கொள்வோம், கடை தேறுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அளவில் அமைகிறேன். மீண்டும் சந்திப்போம்.